செவ்வாய்க்கிழமைனாலே எல்லார் வீட்லேயுமே சாம்பார் தாங்க. இன்றைக்கி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பலா கொட்டை கிடச்சிருக்குங்க. அதையோட சேர்த்து காய்கறி எல்லாம் போட்டு ஒரு சூப்பரான சாம்பாரும் பிரேக்ஃபாஸ்ட்டும் தாங்க பார்க்க போகிறோம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா ஒரு அருமையான சமையல் தாங்க பார்க்க போகிறோம். காலையில் பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து உள்ள உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்டஃப்டு ப்ரெட்டு பண்ணி கொடுத்துட்டேங்க. அதோட வந்து லிச்சி பழம் இருந்துச்சு, அதை கொடுத்துட்டேன் பசங்களுக்கு, அவங்க சாப்பிட்டாங்க. மத்தியானத்துக்கு வந்து சாம்பார் இருக்குங்க. அன்றைக்கி சொரக்காய் சப்ஜி பண்ணிவிட்டு கொஞ்சமாக சொரக்காய் இருந்தது. அந்த சொரக்காய், ஒரே ஒரு முருங்கைக்காய், ரெண்டு கத்திரிக்காய், மூணு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தான் போட்டேன். அப்படி காய் நாறு நிறைய ஆயிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாத்துலேயும் போட்டு கொஞ்சமாக சாம்பார் வச்சுருக்கேங்க. இவ்வளோ பலாக்கொட்டையும் போடலங்க, கொஞ்சமாக தான் போட்டு ஒரு நாலஞ்சு பலாக்கொட்டை தான் போடுறேன். மச்ச மிச்சம் இருக்கிற பலாக்கொட்டையை வந்து சப்ஜி பண்ணலான்னு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்போதும் சாம்பார் வைக்கிறதாங்க வைக்கிற மாதிரி தாங்க, வதக்கி விட்டு வைக்கிறது தான். ஊர்லெல்லாம் வந்து நம்ம வேக வச்சு அதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு பண்ணுவோம், அதுவும் பண்ணுவேன். இது வந்து கொஞ்சம் ஷார்ட்கட்டாக டக்குன்னு முடிஞ்சிடும். எண்ணெய் ஊற்றி கடவுள் நம்பர் போய் பெருங்காயத்தூள், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதோட தக்காளியும் போட்டு வதக்கியாச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம தக்காளி எல்லாம் வதங்கின பின்னாடி நம்ம நறுக்கி வச்சுருக்க சொரக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, பலாக்கொட்டை, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, இத்தனை காய்கறி போட்டிருக்கேங்க. எல்லாம் எடுத்து போட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தாங்க போட்டேன். அதே உருளைக்காய் வந்துருச்சு. எல்லாம் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. அது கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் போட்டுக்கலாங்க. மசாலா போட்டு புளி கரைச்சி ஊற்றி பருப்பு ஊற்றி நல்லா இது பண்ணோம்னா அருமையான சாம்பார் ரெடிங்க. தாளித்து கொட்டியாச்சு. எப்போதும் வைக்கிறனால ஃபுல்லாக எடுக்கலைங்க. சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு வந்து ஒரு கட்டு கீரை இருந்தது, அது வந்து பொரியல் பண்ணியாச்சுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக மணக்க மணக்க சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அருமையான சாம்பார். பலாக்கொட்டை எல்லோரும் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சப்ஜி வச்சாலும் நல்லாயிருக்கும், சாம்பாரில் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுட சுட சாதம், சாம்பார், எல்லா காய்கறியும் போட்ட ஒரு சாம்பார், அரைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. லஞ்சு சிம்பிளாக முடிஞ்சிருச்சுங்க சூப்பராக. பசங்களுக்கு தயிரோடு வச்சு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.